Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சின்னதாக ஒரு vlog மாதிரி தான் போட போகிறேன். வெனஸ்டே அன்றைக்கி வந்து மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன். அப்போ வந்து செனன்னு சொல்லிட்டு மீனோட முட்டை வந்து எனக்கு கிடச்சிது. அதை வாங்கிட்டு வந்து நான் சமைச்சேன். அதை கூகுளில் நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருந்தது. ஷார்ட்ஸ் வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ண முடியல. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் வீடியோவாக போடுறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் பிளான் பண்ணியெல்லாம் போக மாட்டேன். அங்கே என்ன மீன் இருக்கோ அதை வாங்கிட்டு வருவேன். அன்னைக்கு வந்து நண்டு வாங்கணும்னு யோசித்தேன். ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்குது. மழைக்காலமாக வெயில் காலமானே தெரியல. சரி நண்டை வாங்கி நல்லா கிரேவி மாதிரி காரமாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே போனால் நண்டு காலி ஆயிடுச்சு. வஞ்சர மீன் இருக்குன்னு சொன்னாங்க. வஞ்சர மீனில் வந்து நாங்கள் தலையை தான் ரொம்ப வந்து விரும்புவோம். அதனால தலை இருக்கான்னு கேட்டோம். தலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு 900 ரூபாய் கொடுத்தாங்க இந்த தலையை. படத்தில் வடிவேல் காமெடியில் வெட்டினா தலை எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் தான் இவ்வளோ பெரிய மீன் எங்களுக்கு வேண்டாம், தலை மட்டும் போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். கூடவே வந்து எனக்கு ஜாக் பட்டா செனையும் கிடச்சிது. எனக்கு செனைனா ரொம்ப பிடிக்கும். தலை வந்து 3 கிலோ இருந்ததுன்னு சொன்னாங்க. நான் வந்து கம்மியாக கேட்டேன். அவங்க வந்து அக்கா செனை வேற 2 இருக்குது, இன்னும் 100 ரூபாய் சேர்த்து கொடுங்க, நான் 2 கிலோன்னு நினச்சேன், ஆனால் 3 கிலோ இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா தந்தா. தலையிலேயே நிறைய பீஸும் இருந்ததுனால கம்மியாக கேட்கவும் முடியல, அதனால வாங்கிட்டேன். கூடவே எறாவும் கொஞ்சம் சங்கரா மீனும் கொஞ்சம் சுதும்பு மீனும் வாங்கிட்டேன். அந்த பக்கம் வந்து அவர் அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். இந்த பக்கம் நான் தலையை வெட்டி வாங்கிட்டேன். வெட்டுறதுக்கு வேற தனியாக சார்ஜ் பண்ணணும். மொத்தமாக இன்றைக்கி 2000 ரூபாய் ஆச்சு. ஒரே நாளில் 2000 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை வந்து ஒரே நாளில் நான் சமைக்க மாட்டேன். க்ளீன் பண்ணி மொத்தமாக ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். 2 வாரம் வச்சு நல்லாவே சமைக்கலாம். அவங்களே ஐஸில் வச்சு தான் நம்மக்கிட்ட தராங்க. நம்ம க்ளீன் பண்ணி ஐஸில் வைக்கிறதுனால அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் ரெகுலராக இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கணும். ரொம்ப பழைய மீன் வாங்கி ஸ்டோர் பண்ணால் அது கொஞ்சம் food பாய்சன் ஆகுற மாதிரி ஆகும். அதனால கேட்டு நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க நீங்கள் ஒரு வேளை வாங்குறதா இருந்தா. இல்லைங்க எங்கள் வீட்டாண்டியே தினமும் கிடைக்கும் மீன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ஏரியாவில் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக இருக்கும். தலையும் ரெண்டாக பிரிச்சுட்டேன். அன்னைக்கு கொஞ்சம் இன்னொரு நாள் கொஞ்சம் எடுத்து சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையும் பிரித்து வச்சுட்டேன். அதே போல் மற்ற மீன்களையும் கழுவி க்ளீன் பண்ணி உள்ளே வச்சாச்சு. மீன் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் மீன் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து மீன் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே அம்மா வந்து மீன் வந்து நிறைய எனக்கு சமைச்சு தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே மீன் குழம்பு பார்த்தாலே எனக்கு சந்தோஷமாயிடும். அப்போல்லாம் வந்து மீனை பொரிக்கிறது வந்து வெளியே வச்சு பொரிப்பாங்க. அப்போ அம்மா பக்கத்துலேயே உட்காந்துப்பேன். உட்காந்துட்டு அந்த மீனை ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டா தான் எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அம்மாவும் எனக்கு நிறையவே கொடுத்துருவாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே மீன்னா ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி வந்து புதன்கிழமை இருந்ததுனால மீன் குழம்பு வந்து மொத்தமாக செஞ்சு வச்சுட்டேன். இந்த வெயிலில் வந்து 3 டைமும் வந்து என்னால் சமைக்க முடியாதுன்னு சொன்னதுனால 3 வேளைக்கும் வந்து அந்த மீன் குழம்பே வச்சாச்சு.
இது வந்து செனை பார்க்குறதுக்கு கொஞ்சம் தாறுமாறாக தான் இருக்கும். ஆனால் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இது வந்து மீனோட முட்டைன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி எனக்கு கிடைச்சது ஒரு லக்கு தான். எப்போவுமே வந்து அங்கே கிடைக்காது. எங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த சனையை கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வானரம், இந்த சைதாப்பேட்டையிலலாம் சனையவே தனியாக விற்பாங்க. எனக்கு வந்து 2 செனை கிடைச்சிது. ஒரு செனையை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. இதில் இஞ்சி பூண்டு விழுது கண்டிப்பாக சேர்க்கணும். அதுக்கப்புறம் சனையை நல்லா கழுவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. காரா புட்டு செய்வோம் இல்லையா, அதே போல் தான் நல்லா கிண்டி விட்டால் இது வந்து ரெடி ஆகிடும். இன்னொரு சனையை நான் எப்படி செஞ்சேன்னா, எப்போவுமே மீன் பொரிப்பேன் இல்லையா, உப்பு மிளகாத்தூள் போட்டு அதே போல் தான் செஞ்சேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் என்னோடய பசங்களுக்கு வந்து அந்த வெங்காயம்லாம் போட்டு புட்டு மாதிரி செஞ்சுருந்தா இல்லையா, அது ரொம்பவே பிடிச்சது. கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நானே இப்போ தான் ரிசர்ச் பண்ணேன். கண்டிப்பாக இதை எல்லாரும் இதில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே இப்போ தான் தெரியுது. கூகுளில் ரிசர்ச் பண்ணி பார்த்த உடனே தான். வேணா நீங்களும் கூகுளில் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மீன் முட்டையை நாம் சாப்பிடுவதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குது, கண் பார்வை வந்து அதிகரிக்குது, அதிக ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது, பற்களை வந்து வலுப்படுத்துது, மார்பக புற்றுநோய்க்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனோட முட்டையில் வந்து ஒமேகா 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொழுப்பு அமிலம் வந்து அதிகமாக சுரக்குமா. அது வந்து பொதுவாக நம்ம உடலை வந்து சுரக்காதான். இந்த முட்டையை சாப்பிடுவதன் மூலம் அந்த அமிலம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் வந்து எதற்கு நல்லதுன்னா மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. மூளை வளர்ச்சிக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எப்படின்னா நம்மளோட நினைவாற்றலை அதிகப்படுத்துமா. அது மட்டும் இல்லாமல் நம்மளை வந்து இது சுறுசுறுப்பாக வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் மீன் சாப்பிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்கள கட்டாயமாக இதை வாங்கி சாப்பிடுங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிட்டா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து மீன் வாசனை பிடிக்காது, ஆனால் மீன் சாப்பிட பிடிக்கும் இல்லையா, அதே போல தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை சமைக்கும் பொழுது, அதாவது இந்த போல் வெங்காயத்தில் பொரிச்சு எடுக்கும் போது இல்லை, நம்ம தவாவில் எண்ணெய் விட்டு பொரிப்போம் இல்லையா, மீன் பொரிக்கிற மாதிரி. அப்போ வந்து பொரிக்கும் பொழுது ஒரு ஏதாவது மூடி போட்டு சமைங்க. இல்லைனா வந்து இதோட முட்டை வந்து நல்லா வெடிக்கும், நம்ம கண்ணில் கையிலலாம் பட்டுரும். அதனால இதை சமைச்சிங்கன்னா மூடி போட்டு சமைச்சிருந்தீங்கன்னா நல்லா சேஃபாக நம்ம சமைக்க முடியும். ஏன்னா சமைச்சிட்டதுக்கப்புறம் நல்லா சாப்பிட முடியும். இல்லைன்னா ஏதாவது கையிலையோ கண்ணிலையோ இந்த எண்ணெய் கிண்ணெய் பட்டுச்சுன்னா நம்மளால் சாப்பிடவே முடியாது இல்லையா. அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த முட்டையை வந்து சேஃபாக சமைச்சிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை பார்க்க வைக்காதீங்க. பார்த்தா ஐயே இது என்ன நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டானுங்க. அதனால சமைச்செல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை ஒரு வாய் ஊட்டி பாருங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா மறுபடியும் மறுபடியும் அவங்களே கேட்பாங்க. அன்றைக்கி என்னோடய பசங்களுக்கு வந்து இந்த முட்டை, அதாவது இந்த வெங்காயம் போட்டு செஞ்சது வந்து ரொம்பவும் பிடிச்சது. எப்போவுமே குப்பைன்னு சொல்லுவானுங்க, இந்த வெங்காயம் இந்த தக்காளியெல்லாம் போட்டால் வந்து குப்பையை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்றைக்கி சாப்பிடும் பொழுது வெங்காயத்தை கூட அவங்க பார்க்கவே இல்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் இருக்கா, இன்னும் கொஞ்சம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தானுங்க. நைட்டு வரை கேட்டானுங்க, ஆனால் காலி ஆயிடுச்சு. உங்கள் ஏரியாலெல்லாம் இது கிடைக்குமா, இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நான் சமைக்கிறேன் இல்லையா, இது போல் இட்லி பாத்திரம் மூடி இல்லைனா உங்ககிட்ட வேறு ஏதாவது மூடி இருந்தால் மூடி போட்டு சமைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அன்றைக்கி எங்கள் வீட்டில் மீனோட தலை வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அந்த தலை போட்டு மீன் குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மீன் முட்டையை வந்து பொடி மாஸ் மாதிரியும் வறுத்தும் செஞ்சுருந்தேன். அன்றைக்கி லஞ்ச் வந்து இப்படி தான் சூப்பராக போச்சு. உங்கள் வீட்டில் என்ன சமையல் இன்னைக்கு வீடியோ பார்க்குற அன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல். நிறைய பேர் வந்து வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையானு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். பாய். நல்லா சமைச்சு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க.